நம்மளாம் ஒரு செய்தியை கேள்விப்பட்டிருப்போம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தோம்னா கிராமப்புறத்தை சேர்ந்தவங்க வந்து இந்த செய்தியை வந்து கேள்விப்படாத நபரே இருக்க முடியாது. ஏன்னா நாய்க்கு வேலையும் கிடையாது, நிற்க நேரமும் இல்லைன்ற மாதிரியான ஒரு கருத்தை வைப்பாங்க. ஏன்னா நாய்க்கு வந்து ஒரு வேலையும் இருக்காது. ஆனால் சும்மா அவன் ஏதோ ஒரு ஆக்டிவாக என்னமோ காலைல எழுந்திரிச்சோன்னா ஒரு வேலைக்கு போகிற மாதிரி அடுத்து பக்கத்து வீட்டில் போய் உட்கார போகும். அது ஒரு வேலையை நினச்சிக்கிட்டு அப்படியே ஒரு பில்டப்பு, இங்கிட்ட ஒரு இது சுற்று, ஏதாவது பக்கத்து தெரு நாய் இருந்துச்சுன்னா சண்டை போட்டு கத்திக்கிட்டு ஏதாவது கிடக்கும். அந்த மாதிரி தான் தமிழ்நாட்டு பாஜக தலைவராக இருக்கக்கூடிய கடந்த கால தலைவர்களாக இருந்திருக்காங்க. பாஜகவை தமிழ்நாட்டை சேர்ந்த யாரும் மதிக்கிறதே கிடையாது. ஒரு கோமண துணியாக கூட மதிக்கிறது கிடையாது. அந்த மாதிரியான ஒரு கட்சி தான் பாஜக. அப்படி இருக்கக்கூடிய பாஜகவினுடைய புது தலைவராக இருக்கக்கூடிய nainar nagendran அவர்கள் வந்து நேற்றைய தினம் ஒரு கருத்து வச்சிருக்காரு. என்ன கருத்துனா, ஆப்ரேஷன் சிந்தூர் மாதிரி தமிழ்நாட்டில் வந்து அடுத்து பார்த்தோம்னா ஆப்ரேஷன் வெற்றிவேல் யாத்திரை வந்து தொடங்க போறோம்னு ஒரு கருத்து. இந்த கருத்துக்கு பின்பாக பாஜகவினுடைய செயல் திட்டம் என்ன? கடந்த காலங்கள்னா நமக்கெல்லாம் தெரியும், பாஜக இது மாதிரியான பல்வேறு பிரச்சாரங்களை பயன்படுத்தி என்னென்ன கலவரங்கள்லாம் தூண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அண்மையில் நம்ம திருப்பரங்குன்றத்தில் கூட மிகப்பெரிய ஒரு மத கலவரத்தை தூண்ட நினைச்சாங்க. தமிழ்நாடு காவல்துறை அதை வந்து கட்டுப்படுத்தியிருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும். இந்த மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் சொன்னாலும் nainar nagendran அவங்களுடைய கருத்தை நம்ம எப்படி பார்க்கலாம் என்பதை பற்றி தான் நான் காணொலியில் வந்து டீட்டெயிலாக சொல்லாமல் இருக்கேன். அதாவது 1990 உங்களுக்கெல்லாம் தெரியும், பாஜக மூத்த தலைவர் இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி அவர்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு தலைவராக இருக்கக்கூடிய அத்வானி அவர்கள் 1990 செப்டம்பர் 25 நினைக்கிறேன் குஜராத்திலிருந்து ஒரு பயணத்தை மேற்கொள்றாரு. இந்த பயணத்திற்கு ராம ரத யாத்திரைன்னு ஒரு செயல் திட்டத்தை வகுக்கிறாங்க. அதன்படி வந்து ஒரு யாத்திரை செல்லணும். கிட்டத்தட்ட ஒரு 10,000 கிலோமீட்டர் பயணித்து நம்ம இந்தியாவில் வந்து ஊபி, அதாவது இன்னைக்கு வந்து யோகி மொட்டையா ஆள்றாருல, அந்த மாநிலத்தில் ஒரு ராமர் கோயில், அயோத்தியில் இருக்க அந்த மிக வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு பள்ளிவாசலை அல்லது பாபர் மசூதியை அடிச்சுட்டு வந்து நாங்கள் ஒரு ராமருங்க தான் பிறந்தார், நாங்கள் கோயில் கட்டணுன்ற ஒரு யாத்திரை தொடங்குனாங்க. அதன் அடிப்படையில் குஜராத், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், பீகார், அப்படியே உத்தரப்பிரதேசம் வழியாக சென்று ஒரு யாத்திரை இது பண்ணுறாரு. அதன் இடையில வந்து கைது செய்யப்பட்டார். இது வரலாறு. அதுக்கு முன்பாக பார்த்தோம்னா 1985லேருந்து விஸ்வ இந்து பரிஷத் போன்ற பல்வேறு இந்துத்துவ இயக்கங்கள்லாம் அந்த பாபர் மசூதி எப்படி இருக்குன்னு பல்வேறு செயல் திட்டங்களை வகுத்தாங்க. 1992 வரலாற்று சிறப்பு வாய்ந்த பாபர் மசூதி இடிச்சாங்க. இந்த சம்பவத்தை ஏன் நம்ம தமிழ்நாட்டு அரசியலில் நயினார் நாகேந்திரனுடைய பேச்சில் நம்ம ஏன் ஒப்பிடுறோம்னா, நமக்கெல்லாம் அதுக்கு முன்னாடி ஒரு தலைவராக தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர் பல்வேறு தலைவர்கள் இருந்திருக்காங்க. ஆனால் நமக்கு காமெடி பண்ணக்கூடிய சில தலைவர்கள் வந்து எப்பயுமே மறக்க மாட்டோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு தலைவராகத்தான் தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தாங்க. 2014லேருந்து 19 வரைக்கும் தலைவராக இருந்தாங்க. தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், கட்டாந்தரையில கூட அங்கே முளைக்காத தலைவான்னு சொல்லிட்டாங்க. தண்ணிக்குள்ளே மட்டும் இல்லை, கட்டாந்தரையில கூட முளைக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்கள் துவதவன் துவச்சாங்க. இடதுசாரிகள், திராவிட இயக்க கட்சிகள், கம்யூனிஸ்ட், அம்பேத்கர், பெரியார் இயக்கங்கள்லாம் துவதவும் துவச்சதில்லை. அதாவது ஒரு கட்சின்னு இருந்தால் அடுத்த வளர்ச்சி இருக்கணும். அந்த மாதிரி எந்த ஒரு சம்பவமும் இல்லாமல் தமிழ்நாட்டில் தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும்னு மீடியாவில் மட்டும்தான் மலர்ந்துச்சே தவிர மக்கள் மத்தியில் ஒரு எம்டி சேராக தான் பாஜக இருந்துச்சு. அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ புதிய தலைவராக பொறுப்பேற்ற எல்முருகன் வந்து 2020 நாங்கள் வந்து வேல் யாத்திரை பண்ண போகிறோம், முருகனுக்கு இங்கே வந்து பாதுகாப்பு இல்லை, ஏன்னா எங்கள் இந்துக்களுக்கு வந்து எந்த ஒரு மதிப்பு இல்லை, இந்த மாதிரியான ஒரு கருத்தை மையப்படுத்தி எல்முருகன் வந்து ஒரு வேலை தூக்குனார். கரெக்டாக திருத்தணியில் தூக்கி அப்படியே போகிறாரு. இப்போ திருத்தணி, பழனி, சுவாமிமலை, திருச்செந்தூர், திருப்புக்குன்றம், பழமுதிர் சோலை போன்ற பல்வேறு இடங்கள்ல வந்து இவர் வந்து ஒரு பிளான் போட்டிருக்காரு. தலைமை நம்ம இங்கெல்லாம் போகிறோம் அப்படி இப்படின்னு ஒரு இது பண்ணுறோம், நேராக அடுத்து வந்து பழனிக்கு போயிட்டு இதை முடிச்சோன்னா நம்ம 2021 நம்மளுடைய வெற்றி தாண்டா அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை மையப்படுத்திக்கிட்டு அதிமுக கூட்டணியில் இருந்த எல்முருகன் அந்த பாஜக டீம் வந்து என்ன பண்ணாங்கன்னா பிளான் போடுறாங்க. அந்த இடத்துல கொரோனா வந்துச்சு. கொரோனாவில் வந்து மக்கள்லாம் பல்வேறு இடங்களில் பாதிக்கப்பட்டிருக்கும் போது திராவிட இயக்கங்கள் பல்வேறு கட்சிகள்லாம் மக்களுக்காக களத்தில் நிற்கும் போது இவர் வேலை தூக்கிட்டு இருந்தார். மாஸ்க்கை போட்டு இன்ன வரைக்கும் நீங்கள்லாம் பார்க்கலாம் அந்த ஃபோட்டோஸ்லாம். மாஸ்க்கை போட்டுட்டு வேலை தூக்கிட்டு ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு இருந்தார். இந்துக்களை பாதுகாக்கணும்னு. கொரோனா டயத்தில் மக்களை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு ஊரில் இருக்க எல்லா தலைவரும் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் இந்துக்களை பாதுகாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சுற்றிக்கிட்டு இருந்தார். கொரோனா வந்தால் என்ன, இந்துக்கள் மட்டுமா பாதிப்படைய போகிறாங்க, எல்லாரும் தானே பாதிப்படைய போகிறாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு கருத்துக்கள்லாம் ஒன்றும் தெரியாத ஒரு மங்குனி அமைச்சராக வந்து இன்னைக்கு இருக்க மத்திய இணையமைச்சர் மங்குனி அமைச்சர் வந்து அன்னைக்கு வந்து வேலை தூக்கிட்டு சுற்றினாரு. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் போட்டு துவச்சி எடுத்து இனிமேல் வந்து உங்களோட பக்கமே தலை காட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு தாராபுரத்தில் செவுட்டடி வாங்கிட்டு ஓடினாரு. அதுக்கடுத்து வந்து ஆராசா கிட்ட வந்து நம்ம நீலகிரியில் குத்து வாங்கினது நமக்குலாம் தெரியும். சரி, இந்த கருத்தெல்லாம் நம்ம ஒரு புறம் வச்சவங்க. அடுத்து பாஜக தலைவர் வந்து அண்ணாமலை, நான் தான் வீரப்புலி சூரப்புலி, அடுத்து எங்களுடைய ஆட்சி தான். இனிமேல் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சிகளே இருக்காது, அறிவாலயத்தோட ஒவ்வொரு செங்கலை எடுக்கிறேன்னு சொன்னார். செவுட்டு அடியில் அடித்து உட்காராங்கிட்டு நீலாங்கிட்டு நீ எங்களுக்கு இதா 1949 நாங்கள் ஆரம்பிக்கும் போது அப்போது இருந்து நீங்களாம் ஒரு ஒரு ஆள் ஒப்பாரி தாண்டா வைக்கிறீங்க. இந்த மாதிரி நான் ஒரு கருத்தை வந்து திமுக வச்சுட்டு நீ என்ன வேணால் பண்ணிக்க தலைவா, நீ உருண்டாலும் பிறண்டாலும் ஒரு மண்ணும் ஒட்டாது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்க சொல்லலை. என் மண் என் மக்கள்னு சொல்லிட்டு மக்கள்லாம் பார்க்க போகிறேன். இந்த ஊழல் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப பெருகிருச்சுங்க. தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளை ஒழிச்சே ஆகணும். தேசியவாதமே இங்கே இல்லாமல் போச்சு. திமுக போன்ற கட்சிகள் வந்து தேசியவாதமே இல்லாமல் அழிச்சிட்டாங்கன்னு ஒரு கருத்தை மையப்படுத்திட்டு என் மண் என் மக்கள்னு சொல்லிட்டு ராமேஸ்வரத்தில் ஒரு பயணத்தை தொடங்க ஆரம்பிச்சாரு. அதுக்கு நம்ம மத்திய உள்துறை அமைச்சர் கூடிய அமித்ஷா அவர்கள்லாம் இந்த ஆள் ஒரு ஆள் நம்பிட்டு இவருக்கு ஒரு பயணத்தை தொடங்கி வைக்க கொடியாற்றக்கெல்லாம் வந்திருக்காரு. தமிழ்நாட்டில் தான் பாஜக பெரிய சென்று பல்வேறு சாதி சங்கங்கள்லாம் அன்னைக்கு வச்சுட்டு சுற்றிக்கிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை பின்னாடி திரட்டிக்கிட்டு அதில் அமித்ஷா அவர்கள் வந்து பச்சை கொடியை காமிச்சுக்கிட்டு இருந்தார். நமக்கு அதெல்லாம் தெரியும். என் மண் என் மக்கள் யாத்திரையில் என்னென்ன பண்ணாரு, எங்கெங்க வசூலை போட்டாப்புல. பல நிறுவனங்கள் மீதை பார்த்தோம்னா நான் வந்து மிரட்டி வசூலை போடுறது, ஏய் இங்க வா என்ன உன் நிறுவனத்துக்கு இதை அடிச்சு உடச்சணும் பார்த்துக்கோ, அதான் நான் எங்களுக்கு பரநிலை நோய் தலைவர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மாவட்ட செயலெல்லாம் வசூல் பண்ணிட்டு சுற்றிட்டே தெரிஞ்சாங்க. இவர் ஒரு 234 தொகுதியிலே வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். ஏற்கனவே வந்து எல்முருகன் வந்து இங்கே மாங்கு மாங்குன்னு குத்து பெற்றார். 2021 தேர்தலுக்கு முன்பாக வந்து ஒரு பயணத்தை தொடங்கி குத்துப்பட்டு அமைதியாக உட்காந்துட்டார். இவர் வந்து நான் வந்து நாட்டை பாதுகாக்க போகிறேன், நாடாளுமன்றமே எனக்கு தான் சொல்லிட்டு அமித்ஷா ஜிகிட்ட தேசிய அளவில் பார்த்தோம்னா பாஜக தலைமையிலான ஒரு கூட்டம் போடுறாங்க. அதில் மாநில தலைவர்லாம் கூப்பிட்டு இது பண்ணுறாங்க. இங்கே நம்ம கட்சிக்கெல்லாம் என்னென்ன வளர்ச்சிகள்லாம் இருக்குது, நீங்களாம் வெற்றி பெற்றுருவீங்களா, உங்களுக்கான எந்த மாதிரியான யுக்தியெல்லாம் மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டு அமித்ஷா மோடி அவங்களுடைய தலைமையில கூட்டம் நடக்குது. அண்ணாமலை வந்து வீரப்புலி சூரப்புலி மாதிரி தமிழ்நாட்டில் நான் ஒரு 20 தொகுதி எடுத்து கொடுத்துட்றேன், எப்படியா பார்த்து அதிமுக வந்து ஓரம் கட்டியாச்சு, நம்ம தான் இப்போ கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு தமிழ்நாடு முழுவதும் குத்து பார்த்தாரு. செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ளே வச்சுட்டோம், இனிமேல் மேற்கு மண்டலம்லாம் என் கோட்டை தான், எடப்பாடி பழனிசாமியை நானான்னு பார்த்துக்கிறேன், பெரிய கவுண்டரா சின்ன கவுண்டரான்னு பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை மையப்படுத்தி பிரச்சாரம் பண்ணார். அங்கேயும் தருமாடி அடித்து ஓரம் கட்டிட்டாங்க பாஜகவை. அப்புறம் வெளியில் பேச முடியாமல் தலை காட்ட முடியாமல் நம்ம போயிட்டு இவ்வளோ பெரிய அசிங்கப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி வீரப்புலி சூரப்புலிலாம் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓரத்தில் போனார். அடுத்து nainar nagendran வந்துட்டார். இந்த இடத்துல நம்ம திமுக வந்து மையப்படுத்தி ஏன் அந்த சில கருத்துக்களை நம்ம சொல்லணும்னா, திமுக பார்த்து இந்த மாதிரியான பல்வேறு கட்சிகள்லாம் வந்து பாடம் கற்றுக்கணும். ஏன்னா திமுக வந்து ஆட்சியில் இருந்தாலும் இல்லைனாலும் சொல்லி மக்களுக்காக தான் எப்பவுமே களத்தில் நிற்பாங்க. அது யாரும் மறுக்க முடியாது. ஏன்னா மக்கள் பிரச்சனைகளை மையப்படுத்தி தான் அவங்க தேர்தலே நிற்பாங்க. அது வெற்றியோ தோல்வியோ அது ரெண்டாவது தான். ஆனால் மக்களினுடைய கோரிக்கைகள் என்ன, அடிப்படை பிரச்சனை என்ன, மக்கள் என்னென்ன கஷ்டப்படுறாங்க. இப்போலாம் நமக்குலாம் சின்ன பிள்ளைலாம் தெரியும், ஏதாவது ஒரு வீட்டில் வந்து ஒரு சின்ன டிவி வச்சுருப்பாங்க. அந்த வீட்டு வாசலில் பார்த்தோம்னா அந்த ஊரில் இருக்கவங்க ஒரு 10-20 குடும்பம்லாம் வந்து அந்த டிவிலாம் பார்ப்பாங்க. இப்போ எங்கள் வீட்டிலலாம் இருக்கும்போது, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் வீட்டில் டிவி இருக்கும். அந்த டிவி இருக்கும்போது எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க உறவினர்கள் சொந்தக்காரங்களாம் பார்த்தோம்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 9:30-10 மணி வரைக்கும் நாடகம் போடுவாங்க சன் டிவியில். அதை பார்த்துட்டு அப்படியே போவாங்க. கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் கலைஞர் வண்ண தொலைக்காட்சின்னு சொல்லிட்டு ஒரு தொலைக்காட்சி கொடுத்து அனைத்து வீடுகள்லையும் டிவி இருக்குது, நீங்களும் உலகத்தில் நடக்கிற எல்லா செய்தியிலும் பார்க்கலாம், நீங்களும் வந்து பொழுதுபோக்கு பல்வேறு படங்கள்லாம் பார்க்கலான்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்களை அன்றாட என்னதான் வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு அந்த மாதிரியான சூழ்நிலைனாலும் நீங்கள் வந்து உங்களுடைய குடும்பத்தோட பொழுதுபோக்காக அந்த மாதிரியான சில காணொலிகள்லாம் பார்த்துக்கிட்டு சந்தோஷப்படுங்க, உங்களுக்கு பொழுதுபோக்குலாம் சில அம்சங்கள்லாம் தரோம், செய்திகள்லாம் தரோம் பாருங்க, அந்த மாதிரியான பல்வேறு விஷயங்களை வந்து திமுக வந்து செஞ்சாங்க. இருந்தாலும் திமுக ஆட்சி 2011 போயிடுச்சு. 2010 வருஷம் வந்து அதிமுக ஆட்சியில் வந்து இருண்ட காலமாக தான் இருந்தது. இதற்கு இடையில வந்து திமுக செய்த சில சம்பவங்கள்லாம் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா 2015 வந்து முதலமைச்சர் mk stalin அவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, கன்னியாகுமரியில இருந்து நமக்கு நாமே பயணம்னு சொல்லி ஒரு பயணத்தை தொடங்குறாங்க. அந்த பயணம் வந்து தமிழ்நாடு முழுக்க செல்கிறது. அதுக்கு முன்பாக 2011 எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்த திமுக வந்து கிட்டத்தட்ட 89-90 தொகுதிகளில் வெற்றி பெற்று எதிர்கட்சியாக வலம் வராங்க. இதுதான் மக்களுக்கும் திமுகவுக்கும் இருக்குமான ஒரு ஒற்றுமையாக பார்க்கணும். ஏன் இந்த இடத்துல நம்ம இதெல்லாம் சொல்றோம்னா, பாஜக தலைவராக இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர், நம்ம எல்முருகனை சொன்னோம், அண்ணாமலையை சொன்னோம், இப்போ இருக்கக்கூடிய nainar nagendran சொல்றோம். அவங்க இப்பெல்லாம் பார்த்தோம்னா வேல் யாத்திரைன்றாரு, என் மண் என் மக்கள்னு சொல்லிட்டு பாஜகவுடைய கலாச்சாரத்தை RSS கலாச்சாரத்தை புகுத்தும் விதமாக தான் அண்ணாமலை பண்ணா. இன்னைக்கு வேல் யாத்திரை வீரவேல் யாத்திரைன்னு சொல்லிட்டு அன்னைக்கு என்ன பண்ணாங்களோ அதனுடைய தொடர்ச்சியாக தான் வராரு. இதற்கிடையில பார்த்தோம்னா 2021 அந்த சட்டமன்ற தேர்தல் வருகிறது. முதலமைச்சர் mk stalin அவர்கள் வந்து திருக்குவளையில் அவங்க சொந்த ஊர்ல இருந்து விடியலை நோக்கி ஸ்டாலின் பயணம்ன்ற மாதிரியான ஒரு பயணத்தை மேற்கொள்கிறாங்க. இந்த பயணம் தமிழ்நாடு முழுவதும் வெற்றி அடைகிறது. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறான்ற மாதிரியான ஒரு பாடல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த பாடல் மூலியமாக வந்து இந்த சூரியவம்சம் படத்துல ஒரே பாட்டில் வந்து பணக்காரன் ஆகிட்டான்ற மாதிரி ஒரே பாட்டில் வந்து உலகம் முழுவதும் ஃபேமஸ் ஆகி தமிழ்நாடு முதலமைச்சரை வந்து mk stalin வந்துட்டாங்க. இடையில உதயநிதி அவர்களுடைய செங்கல் பிரச்சாரம் போன்ற பல்வேறு பிரச்சாரங்களாக இருக்குது. நம்ம ஏன் இந்த மாதிரியான பல்வேறு கருத்துக்களை சொல்றோம்னா, ஒரு தலைவர் என்பவர் வந்து மக்களுடைய பிரச்சனைகளை மையப்படுத்தி கிராம சபை கூட்டங்களை போடணும், கிராம சபை கூட்டங்களை பங்கேற்கணும். மக்களுக்கு என்ன தேவை, சாலை வசதி இல்லையா, படிக்கிறதுக்கு ஏதாவது தடை இருக்கிறதா, பெண்கள் வந்து கல்லூரிக்கு போகிறதுக்கு ஏதாவது தடை இருக்கிறதா, இந்த மாதிரியான பல்வேறு சம்பவங்களை மையப்படுத்தி அந்த ஆட்சியானது செயல்படணும். நாங்கள் வெற்றி வேலு வீரவேலும் தூக்கம் சொன்னால் கடந்த காலங்களில் சொன்ன தலைவர்களுடைய வரிசையில் நயினார் நாகேந்திரனும் இருக்க போறான்றது வந்து எந்த மாதிரியான ஒரு ஆச்சரியம் இல்லை. அண்மையில் அவங்களாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் அதிமுகவோட கூட்டணி சேர்ந்துட்டோம், எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே 20% இருக்குது, எங்ககிட்ட ஒரு 15 இருக்குது, டிடிவியில் ஒரு 3-4 இருக்குது, ஓபிஎஸ்ட 1 கிடக்கு, தமிழ் மாநில காங்கிரஸில் நிற்கிறதுக்கு ஆளே கிடையாது, பாமகன்னு ஒரு கட்சி இருக்குது, ஜாதியவாத கட்சி, இந்த மாதிரி நாங்கள் கட்சியெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் வெற்றி பெறுவோம்னு நினைக்கிறாரு. கனவுலும் நடக்காது. 2026 பாஜகவினுடைய நயினார் அவர்கள் வந்து சம்மட்டி அடி வாங்க போகிறது வந்து உறுதி தான். இந்த மாதிரியான மத பிரச்சாரமே அதற்கு சாட்சி தான். முருகன் பக்தர்கள் என்னமோ ஏமாளிகள்னு நினைக்கிறாங்க. கடந்த காலங்களில் வைரவேல் காணாமல் போகும்போது மதுரையிலிருந்து திருச்செந்தூருக்கு பயணம் மேற்கொண்டவங்க தான் திமுகவினர். என்னமோ திமுக வந்து இந்து மதத்துக்கு எதிரானவங்க, முருக பக்தர்களுக்கு எதிரானவங்க போல எந்த ஒரு கட்டமைப்பை செய்ய வேணாம் என்பதை தான் அந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் வந்து ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கிறேன்.
எல்லாரும் சமம்னா யார் சார் ராஜாவா இருக்கிறது?
எல்லாரும் சமம்னு நினைக்கிறவங்க தான்.